சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் 46:7. நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். ஆபத்தில் அவரே நமக்கு அனுகூலமான துணை. நமக்காய் பேச வேண்டிய இடங்களிலே அவர் நமக்காய் பேசுகிற தெய்வமாக இருக்கிறார். அவருடைய சத்தம் மிகவும் வல்லமை உள்ளது. அவர் நமக்காய் பேசுவார். நமக்காய் யுத்தத்தை நடப்பிக்க வேண்டிய இடங்களில் நமக்காய் யுத்தத்தை நடப்பிக்கிறவர் அவர். நிச்சயமாய் நமக்கு ஜெயத்தை தருவார். நமக்காக யுத்தத்தை நடப்பித்து நம்மளையோ ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து வழிநடத்துகிற தெய்வம் அவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இதோ உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த இயேசுவை நம்புங்கள். அவர் உங்கள் அடைக்கலமானவர்.